ஜூலை மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 89:1. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கின்ற எங்கள் அன்பு அரசரே, மெய் போற்றுகின்ற, மெய் புகழுகின்ற, மெய் ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்ற இந்த கருமையான காலை வேளையிலே நீர் எங்களை தட்டி எழுப்பி உம் பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எல்லா ஆபத்துகளும் இருந்து எங்களை காப்பாற்றியதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய படைப்பை நீர் எங்களுக்கு காண செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் உம்முடைய திருச்சபைக்காகவும் உம்முடைய தாய் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் எங்களுக்கு உறவுகளை தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கருவியாக பயன்படுத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு அடிப்படை தேவைகளை தந்து என்றும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி அப்பா. அன்பு கடவுளே, இன்றைய நாளில் யாரெல்லாம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ, ஒவ்வொரு மகனையும் மகளையும் தனிப்பட்ட விதத்தில் இவரை சந்தித்து அவர்களை நீர் மேல் மேலும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்வீராக. எந்த ஒரு கவலையோ கண்ணீரோ என்னவாக இருந்தாலும் இயேசுவே, அதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு மனப்பக்குவத்தை தந்தருளும் ஆண்டவரே. நீர் பட்ட பாடுகளில் இயேசுவே ஒரு துளியாவது நாங்கள் படுவதற்கு நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றீரே என்ற அதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு மனப்பான்மை தந்தரலும். எங்களுக்கு தேவையான சக்தியையும் ஆற்றலையும் அறிவையும் தந்தரலும் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை மறுதளிக்காம இருக்கல எங்களுக்கு உம்முடைய தூய ஆவியானவரின் கனிகளையும் கொடைகளையும் தந்தரலும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே சந்தித்தரலும். குறிப்பாக வேலை வாய்ப்பில்லாமல் ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்ற பிள்ளைகளை ஆண்டவரே அழைத்து அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுத்தரலும். திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்தரலும். அவர்களுக்கு நீர் குறித்து வைத்த நாளை காட்டி தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு துணையை கொடுத்து என்றும் எப்போதும் திருச்சபையின் ஒரு மனிதராக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. அவர்களுக்கு தேவையான எல்லா ஆண்டவரே வருகின்ற சோதனைகளை ஆண்டவரே அவர்கள் மேற்கொள்வதற்கு தேவையான சக்தியை கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். என்றும் எப்போதும் உம் பாதத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் அப்பா. நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்தது போல தட்டுங்கள் உங்களுக்கு கிடைக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக உமது வாக்குத்தத்தத்தை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே கடவுளோடு ஆண்டவரே இணைந்து உறவில் நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படியாக செய்வீராக. சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் எப்போதும் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மதிப்பு கொடுத்து தகப்பனை கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். என்றும் எப்போதும் அவர்களை நீரை பாதுகாத்து வழி நடத்தியருளும். உமது வான தூதர்களை கொண்டு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக. எங்களுடைய பயணங்களை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய ஆசீர்வாதமும் அன்பும் அருளும் எங்களோடு இருப்பதாக. உம்மையன்றி வேறு தெய்வம் எங்களுக்கு இல்லை என்பதை நாங்கள் உண்மையான ஆழ்ந்த விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு நீரே எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் இயேசுவே. அப்படியாக கடன் தொல்லையினால் ஆண்டவரை அவதிப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவர் நீரே ஆறுதலாக இருந்து அவர்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, நற்செய்தியை போதிக்கின்ற ஒவ்வொரு விசுவாசிகளையும் நீரே ஆசீர்வதித்து அவர்கள் என்றும் ஆண்டவரே கடவுளை ஆண்டவரே ஆன்மாக்களை ஆண்டவர்களை மீட்டெடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அவர்கள் எங்கு சென்றாலும் உமது நற்செய்தியை அவர்கள் பரப்பி எல்லா மனிதர்களுடைய ஆண்டவரே எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நீர் அறிந்திருக்கின்றீர் என்பதை ஆண்டவரே அவர்கள் உணர்ந்து எப்போதும் கடவுளுக்கு முழுமையான இதயத்தை அவர்கள் கொடுக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் உம்முடைய திட்டத்தை நாங்கள் சரிவர புரிந்து கொண்டு உம்முடைய அழைப்பின் திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு எல்லா விதத்திலும் துணையாக நின்று எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்தியருளும். இன்றைய நாளில் நாங்கள் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபங்களையும் நீர் ஏறெடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபத்தையும் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களை முழுமையாக எங்களை பயன்படுத்தி அருளும். உம்முடைய காரியத்திற்காக நாங்கள் எப்போதும் ஓடோடி வருகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். எங்களுக்கு வேதத்தை கற்றுத்தாரும் இயேசுவே. எங்களுடைய வேதத்தை நாங்கள் படித்து நாங்கள் ஆண்டவரே அதை எங்களுடைய வாழ்வாக மாற்றிட எங்களுக்கு உம்முடைய அன்பும் அரவணைப்பும் உம்முடைய தூய ஆவியின் கனிகளும் கொடைகளும் என்றும் எங்களை வழிநடத்தட்டும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.